அரசியல் இல்லாத ரஜினியை சினிமாவில் இல்லாத சீமான் ஏன் சந்திக்கணும்? தீவிரமாக தமிழ் தேசியம் பேசுகிற சீமான் அவர்கள் ஒரு கன்னடங்கிட்ட போய் வாழ்த்து பெற்றார். சங்கினா சகோதரன் இன்னொரு பொருள் இருக்கு அப்படின்னு சொல்லி என்னமோ உளறி கொட்டியிருக்காரு சீமான். ஸ்டாலின் வாழ்க வசவாளர்கள் அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிட்டே இருந்துட்டாரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி வரட்டும் பார்த்துக்கலாம், நல்லது பண்ணால் சந்தோஷம் தான் அப்படின்ட்டு அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் நாம் தமிழர்லேருந்து வெளி கட்சிக்கு போகிற அத்தனை பேருமே எங்களோட ஸ்பை தான், நாங்கள் தான் அனுப்புகிறோம், உளவு பார்க்கறக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லி இப்போதைக்கு சினிமாவில் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது ரஜினி தான். அவர் ஒரு சந்திச்சு வைப்போம் அப்படின்னு போய் சந்திச்சு போட்டு உள்ளே போய் அரசியல் பேசினேன், விஜயை பற்றி பேசல, அஜித்தோட நீ பெரிய ஆளாடா, இல்லை கேப்டன் அளவுக்கு உனக்கு கூட்டம் குடிச்சா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா 35 லட்சம் இல்லை 35,000 ஓட்டு கூட வாங்க முடியாது. 70 வயசாகி நடிக்கிறீங்க, இன்னுமே உங்கள் படத்தை தேட்டரில் பார்க்குறோம், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். இருந்து எதுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் ஆசை? விஜய் எதுக்கணும்னா அஜித் ஃபேன்ட்ட போகணும், அஜித் எதுக்குன்னா விஜய் ஃபேன்ட்ட போகணும்னு அந்த மாதிரி ஆன்மீக அரசியல் நான் பண்ண போகிறேன்னு சொன்னவர். ஸோ அவரை போய் சந்தித்த சீமான பிஜேபி பி டீம்னு சொல்லாமல் இந்தியன் பி டீம் நான் சொல்ல முடியும். Welcome to paper roast. அதாவது கடந்த வியாழக்கிழமை அன்று சீமான் அவர்கள் ரஜினி அவர்களை போய் சந்திச்சிருக்கார். வெளியே வந்து எதுக்காக சந்திச்சிங்கன்னு ப்ரெஸ்ஸில் கேட்டப்போ நான் மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்கார். அதாவது அரசியல் இல்லாத ரஜினியை சினிமாவில் இல்லாத சீமான் ஏன் சந்திக்கணும், என்ன மரியாதை நிமித்தமாக சந்திக்க வேண்டியது கிடக்குது? அதுவும் இல்லாமல் பாஸ்டில் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் ரஜினியை கன்னடர்னு சொல்லி பயங்கரமாக விமர்சனம் பண்ணியிருக்காரு. அதை தாண்டி அவரை வந்து ஒரு அரசியல்வாதியால் ஏற்றுக்க முடியாதுன்னு மிக கடுமையான விமர்சனம் வச்சிருக்காரு. அப்படி இருக்கிற சீமான் ரஜினியை சந்திக்க வேண்டிய அவசியமே இல்லை. அதனால இந்த சந்திப்பு நிச்சயமாக மரியாதை நிமித்தமாக நடந்தது அல்லன்னு நாங்கள் நம்புகிறோம். இந்த சந்திப்புக்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்னன்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்ப்போம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரஜினி அவர்களை சீமான் தனியாக போய் சந்திக்கல. அதாவது ரவீந்திரன் துரைசாமி, அதாவது அவர் வந்து ஒரு நடுநிலையாளர் பத்திரிகையாளர்னு காமிச்சுக்கிட்டாலும் அவர் ஒரு பிஜேபி பிரமுகர், ஐ மீன் பிஜேபிக்காரர்னா அறியப்பட்டவர் தான். அவரோட சேர்ந்து தான் சந்திச்சிருக்கார். வெளியில் வந்து பத்திரிகையாளரை சந்தித்த சீமான் அவர்கள் என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வந்து ஒரு மரியாதை நிமித்தமாக சந்தித்தேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ரவீந்திரன் துரைசாமி என்ன சொல்லியிருக்காருன்னா, சீமான் அவருடைய பிறந்தநாள் இப்போ ரீசெண்டாக வந்தது, அந்த பிறந்த நாளுக்கு வாழ்த்து பெறணும்னு சொல்லி ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டிருந்தாரு. அப்போ ரஜினி அவர்களும் ஷூட்டிங்கில் இருந்தார், சீமான் அவர்களும் அரசியல் சம்மந்தப்பட்ட வேலையில் இருந்ததுனால இன்னைக்கு சந்திச்சாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது சீமான் அவருடைய பாஷையிலேயே அவருடைய பாணியிலேயே கேட்டால், நீங்கள் பிறந்தநாள் வாழ்த்து பெறறக்கு ஒரு தமிழ் நடிகங்கிட்ட தானே போயிருக்கணும், தமிழ் மண்ணில் பிறந்த நடிகங்கிட்ட தானே போயிருக்கணும். ரஜினியை நாங்கள் வேணா ஒரு தமிழ் நடிகர்னு ஏற்றுக்குவோம், ஆனால் நீங்கள் எந்த காலத்துலையும் ஏற்றுக்க மாட்டீங்க. இன்னும் 200 வருஷம் இருந்தாலும் அவரும் உங்களை பொறுத்தவரைக்கும் கன்னடர் தான். அப்புறம் எப்படி சீமான் அவர்கள் இவ்வளவு தீவிரமாக தமிழ் தேசியம் பேசுகிற சீமான் அவர்கள் ஒரு கன்னடங்கிட்ட போய் வாழ்த்து பெற்றார்? இது மட்டும் இல்லை, வெளியில் வந்து பத்திரிகையாளர்கள் ரஜினி அவர்கள் சங்கின்னு சொல்கிறாங்களே, அவரை போய் நீங்கள் சந்திச்சுட்டு வந்திருக்கீங்களே, இந்த மாதிரி ஏதாவது வேறு ஏதாவது நிதுகள் எழாதா இப்போ கேள்விகள் அப்படின்னு சொன்னதுக்கு, இல்லை அது என்ன கேள்வி எழ போகுது, சங்கினா சகோதரன் இன்னொரு பொருள் இருக்கே அப்படின்னு சொல்லி என்னமோ உளறி கொட்டியிருக்காரு சீமான். சங்கினா தமிழ்நாட்டில் சகோதரன் தானா சீமான், உங்களுக்கு தெரியாதா? ஆல்ரெடி சீமான் அவர்கள் மேலே மிகப்பெரிய இருக்கிற குற்றச்சாட்டே பிஜேபி பி டீம் தான். ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் சீமான் நிச்சயமாக பிஜேபி பி டீம் தான் அப்படிங்கிறத ப்ரூவ் பண்ணுது. ரஜினி அவர்களை போய் சந்திச்சா சீமான் உடனே பிஜேபி பி டீம்ன்றீங்களா அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். அது மட்டும் கிடையாது, யார் கூட்டிகிட்டு போயிருக்கா? அதாவது நீங்கள் போய் மரியாதை நிமித்தமாக சந்திக்கிறீங்க, இல்லை ஒரு பிறந்தநாளுக்கு வாழ்த்து பெறுறீங்கன்னா தனியாக போயிருக்கலாம். நீங்கள் கூட கூட்டிகிட்டு போனது ரவீந்திரன் துரைசாமி. என்னதான் ரவீந்திரன் துரைசாமி பத்திரிகையாளர் பத்திரிகையாளர்னு போட்டுக்கிட்டாலும் அவர் எல்லாத்துக்கும் தெரியும் அவர் ஒரு பிஜேபிக்காரர் தான். அதை தாண்டி இவர் ரஜினி வந்து வேற எத்தனையோ விமர்சனங்கள் இருந்தாலும் அவர் வந்து இப்போது முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்குமே நெருக்கமானவராக இருந்தாலும் கூட அவர் பிஜேபின்னு தான் அறியப்பட்டவர். அதை தாண்டி அவர் அரசியல் கட்சி தொடங்கணும்னு சொல்லும் போதே ஆன்மீக அரசியல் நான் பண்ண போகிறேன்னு சொன்னவர். ஸோ அவரை போய் சந்தித்த சீமான பிஜேபி பி டீம்னு சொல்லாமல் இந்தியன் பி டீம் நான் சொல்ல முடியும்? அதை தாண்டி வெளியில் வந்து இன்னொரு காமெடி ஒன்று பண்ணியிருக்காரு. என்னென்னா, நான் உள்ளே போய் ரஜினியை சந்திக்கும் போது அரசியல் பேசுனது உண்மைதான், நான் விஜயை பற்றி எதுவும் பேசலையா? என்னையா காமெடியாக இருக்குது. ரஜினி அவருடைய டைலாக் ஒன்று வருமே, அந்த மாதிரி மாப்பிள்ளை இவர் தாங்க, ஆனால் இவர் போட்டிருக்கிற சட்டம் மட்டும் என்னதுங்கிற மாதிரி நான் போய் ரஜினியை சந்திச்சேங்க, ஆனால் விஜயை பற்றி பேசலையா? எல்லாம் லாஜிக்கா? ஒரு மனசாட்சியோட பேசுங்க சீமான். நீங்கள் ரஜினியை பார்க்க போனதுக்கு காரணமே விஜய் தான் நான் சொல்கிறேன். ஏன்னா இத்தனை வருஷம் ரஜினியை கிட்ட போகாத சீமான் இன்னைக்கு ஓடுறாரு ரஜினி கிட்டனா அது காரணமே விஜய் உங்களை கதற விட்டது தானே நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக நம்புறேன். என்னென்னா, நீங்கள் இப்போ சினிமாவில் ஒன்று இருக்குது தெரியுங்களா, விஜய் எதுக்கணும்னா அஜித் ஃபேன்ட்ட போகணும், அஜித் எதுக்குன்னா விஜய் ஃபேன்ட்ட போகணும்னு. அந்த மாதிரி இப்போ ஒரு கோல்டு வாரு இவருக்கு இவருக்கும் போய்கிட்டு இருக்கு. யாருக்கு? ரஜினிக்கும் விஜய்க்கும். ஸோ அப்வியஸாக இந்த ஓட்டு வாங்கணும்னா நம்ம வந்து, அதாவது எப்படி சொல்கிறது, இவர் முடிவு பண்ணிட்டார் தன்னோட ஓட்டு எல்லாத்தையும் விஜய் பிரிச்சுட்டு போயிட்டார். அந்த ஓட்டை வாங்கணும்னா இப்போதைக்கு சினிமாவில் அவருக்கு ஆப்போசிட்டாக இருக்கிறது ரஜினி தான், அவர் ஒரு சந்திச்சு வைப்போம் அப்படின்னு போய் சந்திச்சு போட்டு உள்ளே போய் அரசியல் பேசினேன், விஜயை பற்றி பேசல. போயா. சீமான் அவர்கள் இப்போ பயங்கர இன்செக்யூர்டாக இருக்கார். அது வேணால் தெளிவாக தெரியுது. ஏன்னா ஒன்று, விஜய் அவர்கள் வந்து அந்த மாநாட்டில் சீமானுக்கு சப்போர்ட்டாக பேசல, அதை தாண்டி சீமானுக்கு எகென்ஸ்டாகவும் பேசிட்டார். அதனால ரொம்ப இன்செக்யூர்ட் ஆகிட்டார். இன்செக்யூர்ட் ஆகி நம்ம யார் எதுக்கிறக்காக இவர் யார் எதுக்க போகிறாரு, யார் எதிரியாக நினச்சி கட்சி ஆரம்பித்தாரோ அவங்களையே விட்டுட்டு விஜயை தான் முழு எதிரியாக பார்த்து முழுக்க முழுக்க எதிர்த்துக்கிட்டு இருக்காரு. அவருக்கு எகென்ஸ்டாக மட்டுமே எல்லா பேட்டிலையும் பேசிக்கிட்டு இருக்கார். இன்னொன்று, இப்போ நேற்று நீங்கள் கொடுத்துருக்கிற ஒரு பேட்டி, அதில் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், அதாவது நாம் தமிழர்லேருந்து வெளி கட்சிக்கு போகிற அத்தனை பேருமே எங்களோட ஸ்பை தான், நாங்கள் தான் அனுப்புகிறோம், உளவு பார்க்கறக்காக போகிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கார். அதோடைய அந்த ஒரு பயத்தை, அந்த பதட்டத்துடைய ஒரு பிரதிபலிப்பாக தான் இந்த ரஜினியை சந்திச்சது. இதுக்கு ஒத்துதர இந்த சாட்டை துரைமுருகன் மாதிரி சில ஜென்மங்களை எல்லாம் என்ன சொல்கிறது? என்ன சாட்டை துரைமுருகன் நீ பண்ணுற நியாயமா? இவர் ரஜினியை வந்து சீமான் சந்திக்க போகிறதுக்கு ஒரு ஃபோட்டோ ஒன்று போட்டிருக்காரு இவர் சாட்டை துரைமுருகன் ட்விட்டரில். என்ன ஃபோட்டோ தெரியுங்களா? பருந்தும் புலியும் அது ரெண்டும் சந்திக்கிற மாதிரி, அதாவது அது ரெண்டும் இருக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ போட்டிருக்காரு. என்னையா காமெடியாக இருக்குது. ரொம்ப முதல்லயே உங்கள் கட்சி சின்ன புள்ளத்தனமாக பண்ணுறீங்க, நீங்கள் சொல்கிற எதுவுமே ப்ராக்டிக்கலாக ஒர்க் அவுட் ஆகாத ஒரு ஃபார்முலான்னு எல்லோரும் கலாய்க்கிறாங்க. நீங்கள் என்னடான்னா ட்விட்டரில் உட்காந்து இந்தா தாத்திட்டு இருக்கீங்க. அதை தாண்டி சாட்டை துரைமுருகன் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அஜித் நாளைக்கு அஜித்தை விட நீ பெரிய ஆளாடா, இல்லை கேப்டன் அளவுக்கு உனக்கு கூட்டம் குடிச்சா அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காரு. யோ, உங்களை விட அதிகமாக கூட்டம் குடிச்சா விஜய்க்கு? ஏங்க 70 வயசாகி நடிக்கிறீங்க, இன்னுமே உங்கள் படத்தை தேட்டரில் பார்க்குறோம், ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்க்குறோம், எல்லாரும் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கான். இருந்து எதுக்கு இந்த சூப்பர் ஸ்டார் ஆசை? இன்னும் 100 பேர் வந்தாலும் சூப்பர் ஸ்டார் அப்படின்னு உடனே ஞாபகத்துக்கு வர்றது ரஜினியோடைய பேர் தானே உங்களுக்கு தெரியாதா? எதுக்கு இப்படி நீங்கள் அதுக்கு மேலே இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணி சீமானுக்கெல்லாம் ஒரு அப்பாயின்மெண்ட் கொடுத்து விஜய் எதுக்கணுமா? ஒரு நியாயம் வேண்டாமா? அதாவது விஜய்க்கும் ரஜினிக்கும் போட்டின்னு ஒரு இதுன்னு வரும்போதே ரஜினி அவர்கள் எத்தனையோ அதுக்கு மேலே அதுக்கப்புறம் 2-3 மேடை பேசிட்டார். 2-3 மேடையில் விஜய் என்ன வந்து எனக்கு எதிரிங்கிற மாதிரி எல்லாம் சும்மா ரசிகர்கள் பரப்பிட்டு இருக்கீங்க, என்ன பேசிட்டு இருக்கீங்க, அவன் என் தம்பின்னு சொல்லிட்டு போயிருந்தா அங்கேயே அந்த பிரச்சனை முடிஞ்சது. அதை சொல்லாதப்பவே தெரியுது நீங்கள் இன்னும் அந்த சூப்பர் ஸ்டார் பதவிக்காக அலைஞ்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு. இப்போ தேவையா அதெல்லாம்? சீமான் அவர்களுக்கு எங்கள் சேனல் மூலமாக இந்த வீடியோ மூலமாக ஒன்றே ஒன்று சொல்ல ஆசைப்பட்றோம். சார், நீங்கள் 35 லட்சம் ஓட்டு கடைசி எலெக்ஷனில் வாங்கியிருக்கிறீங்க, சரிங்களா? 35 லட்சம் ஓட்டுங்கிறது ஒன்றும் சாதாரணமான விஷயம் இல்லை. அது ஒரு ரூபா பணம் கொடுக்காம, அது உண்மை, நீங்கள் ஒரு ரூபா கூட ஓட்டு கொடுக்காம 35 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கீங்க. தயவு செஞ்சு உங்களை நீங்கள் நம்புங்க. அப்போ தான் அடுத்த எலெக்ஷனில் இதை விட 35ங்கிறது ஒரு 50 ஆகும். நீங்கள் இந்த மாதிரி இன்செக்யூர்டாக ஃபீல் பண்ணி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணிட்டீங்கன்னா, விஜய் வந்தோடனே அந்த 35 லட்சம் ஓட்டுமே தம்பிக்கு போயிருச்சு, நம்மளுக்கு முடிச்சு விட்டாங்க நம்மளை அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டீங்க. அப்படிலாம் கிடையாது. நிச்சயமாக உங்களுடைய ஓட்டு பிரிக்கப்பட்டது பிரிஞ்சிரும், விஜய்க்கு போகும், இதெல்லாம் உண்மைதான். ஆனால் நீங்கள் இன்னுமே ஸ்டாண்டர்டாக உங்களுடைய கொள்கையில் இத்தனை வருஷம் நின்ன மாதிரி இன்னும் நின்னீங்கன்னா அந்த 35 45 தான் ஆகும். ஆனால் இந்த மாதிரி தேவையே இல்லாமல் உங்களோட எதிரி யார், நீங்கள் யார் எதுக்கணும்னே தெரியாமல் விஜயை தேவையில்லாமல் அடிக்கிறக்காக ரஜினி கூட போகிறது, இல்லை இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா 35 லட்சம் இல்லை 35,000 ஓட்டு கூட வாங்க முடியாது. விஜய் வந்து தமிழ்நாட்டில் இன்னும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் இனி வர்ற எலெக்ஷனில் வச்சு தான், அந்த ஓட்டை வச்சு தான் சொல்ல முடியும். ஆனால் இப்போ ஓரளவுக்கு டாக் ஆஃப் the டவுனாக இருக்காருன்னா அதுக்கு ஒரே காரணம் சீமான் மட்டும்தான். ஏன்னா திராவிட கட்சிகள் ரெண்டுமே எப்படி ஒருத்தரை ஹேண்டில் பண்ணணும்னு சூப்பராக ஹேண்டில் பண்ணுறாங்க. விஜயை பெருசாக கண்டுக்கிறதே இல்லை. என்ன பேசினாலும் ஒரு பக்கம் ஸ்டாலின் வாழ்க வசவாளர்கள் அப்படின்ட்டு அந்த பக்கம் போயிட்டே இருந்துட்டாரு. இந்த பக்கம் எடப்பாடி பழனிசாமி வரட்டும் பார்த்துக்கலாம், நல்லது பண்ணால் சந்தோஷம் தான் அப்படின்ட்டு அப்படியே லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணிட்டு போயிட்டு இருக்காரு. ஆனால் சீமான் தான் சும்மா தேனா கோந்து கத்தி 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 கத்தி. சீமான் நீங்கள் கத்துறது மூலமாக வளர்றது வேற யாரும் இல்லை, விஜய் தான். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த SSLCயை மறக்காமல் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.